வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் திமுக தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற கேட்டு கோரிக்கை ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் தமிழக முதல்வர் அவர்களின் தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி ஓசூர் தாலுகா அலுவலகம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் எதிரில் வட்டத் தலைவர் எம் சிவா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும், இருபத்தி ஒரு மாத கால ஊதியம் மற்றும் நிலுவைத் தொகையை வழங்கிட வலியுறுத்தியும் முடக்கப்பட்ட அகல வழிப்படி பாதிக்கப்பட்ட சரண்டர் உள்ளிட்ட உரிமைகளை வழங்கிட வேண்டும், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர் உறுப்புற எம்ஆர்பி செவிலியர்கள் உள்ளிட்ட சிறப்பு காலமுறை ஊதியம் தொகுப்பு ஊதியம் மதிப்போதையும் பெரும் முன்னுரை இலட்சம் ஊழியர்களுக்கு வருவாய்க்கப்பட்ட காலமுறையை ஊதியம் வழங்க வேண்டும், அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை அத்தனையும் காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும், கருணை அடிப்படையிலான பணியிடங்களை ஐந்து சதவீதம் குறைத்து பட்சத்தை கைவிட்டு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த இருபத்தைந்து சதவீதம் பணியிடங்கள் வழங்க வேண்டும், சத்துணவு துறையில் பணிபுரியும் ஊழியர்கள் மறைவிற்கு பின்பு கருணை அடிப்படையில் பணி நியமனத்தில் சத்துணவு ஊழியர்களின் ஆண் வாரிசுகளுக்கு பணியிடம் மறுக்கப்படுவதை ரத்து செய்ய வேண்டும், அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் பணிப்பொழிவினை குறைக்க வேண்டும், பின்புறம் அரசு விடுமுறை நாட்களிலும் நடத்தப்பட்டு வரும் ஆய்வுக் கூட்டங்களை தவிர்க்க வேண்டும், கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும், அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் பணிப்பொழிவை குறைத்திட வேண்டும், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அனைத்து பள்ளிகளிலும் விரிவுபடுத்த வேண்டும், சத்துணவு ஊழியர்களை கொண்டு சத்துணவு மையங்கள் மூலமாக அமல்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபதுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது திம்மராஜ், மதியழகன், சிந்தாமணி, ராஜன், பட்டு வளர்ச்சித்துறை ஊழியர் சங்கம் ஹேமலினி, ஹேமந்த், நந்தினி, தேவி, சுரேஷ்குமார், நடராஜ், சுரேஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமான ஊழியர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசை வலியுறுத்தி கோரிக்கை வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
அரசு ஊழியர் சங்கத்துடைய மாநில செயற்குழு கூட்டம் கடந்த முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னையிலே நடைபெற்றது. மாநில தலைவர் தோழர் மு அன்பரசு அவர்களும் மாநில பொதுச் செயலாளர் தோழர் ஆ செல்வம் அவர்களும் இந்த மாநில செயற்குழுவை நடத்தி, மாநில செயற்குழுவின் மூலமாக கடந்த காலத்தில் கடந்த தேர்தல் கால வாக்குறுதியில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அதை வலியுறுத்தி வருகின்ற ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று அந்த மாநில செயற்குழுவிலே முடிவு செய்ததனுடைய அடிப்படையிலே இன்றைக்கு தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக நிலுவை கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்ட கூட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஆட்சியிலே எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட உரிமைகளை மீண்டும் கழக அரசு ஆட்சி அமைத்தால் பறிக்கப்பட்ட அனைத்து உரிமைகளையும் நாங்கள் உங்களுக்கு மீண்டும் வழங்குகிறோம் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு அரசு ஊழியர்களுடைய ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து அனைத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கும் பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் கோரிக்கை வைக்கிறது. அதே போல கடந்த காலத்தில் சத்துணவு, அங்கன்வாடி உள்ளிட்ட வரையறுக்கப்படாத ஊதியத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்களுடைய அனைவருடைய அந்த பணிகளையும் நிரந்தரப்படுத்தி அவர்களுக்கு சட்ட ரீதியான அந்த ஓய்வூதியம் வழங்கப்படும், காலமுறை ஊதியம் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். அதே போல கடந்த ஊதிய மாற்றத்தின் பொழுது எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட அந்த இருபத்தி ஒரு மாத ஊதிய நிலுவையை எங்களுக்கு மீண்டும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல சாலை பணியாளர்களுடைய நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவித்து அதை முறைப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம். இப்படிப்பட்ட கோரிக்கைகள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக பரிசீலனை செய்து நிறைவேற்ற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு அந்த கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்ற தகவலை உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் ஆர் நடராஜன், மேனாள் மாணிக்க மாநில தணிக்கையாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம்.